குருதேவ், வாழ்க்கை சில நேரங்களில் சலிப்பாக தோன்றுகிறது. எப்படி எல்லா நேரங்களிலும் உங்களைப் போல உற்சாகத்துடன் இருப்பது?
எங்களை பார்த்துட்டே இருந்தால் போதுமே, அதனால தானே நாங்கள் இருக்கோம். அப்படி வாழ்க்கைன்னு அப்படி தான், அங்கே தாறுமாறாக தான் இருக்கும், மேலே கீழே போயின்னு தான் இருக்கும். அதை ஒத்துன்ட்டுமானா எல்லாம் சரியாக போய்டும். நாம் என்ன நினைக்கிறோம், எப்போவுமே எனக்கு அப்படியே இருக்கணும்னா அதுதான் ஆகாது. சரி, ஒரு ரெண்டு நாள் என்னமோ மன மனவேதனை ஆச்சு, மன குழப்பம் வந்தது மனசில், அது வந்தது, அது அப்படியே போயிடும். எத்தனை தடவை அப்படி ஆயிருக்கு இல்லையா? எத்தனை தடவை பல விதமான கவலைகள் மனசில் வந்து சுழண்டி சுழண்டி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு அதெல்லாம் மீறி தான் நீங்கள் வந்துட்டீங்களே. அது மாதிரி இப்போ இதுவும் வந்தது, இதுவும் அப்படியே போகும்னு உறுதியாக நம்பணும். இல்லை தெரிஞ்சுக்கொள்ளணும், நம்ம அனுபவத்தாலே தெரிந்து கொள்ளணும்.